Tube Tamil வணக்கம். பறக்கும் விமானத்தின் இறங்குகின்ற நேரத்திலே GPS தொழில்நுட்பத்தை யாரோ தரையில் இருந்து சீர்குலைக்கின்றார்கள். ரஷ்யாவிற்கு அருகில் இருக்கின்ற பின்லாந்து நாட்டிலிருந்து புறப்பட்ட ஃபின் ஏர் என்கின்ற விமானம் அருகில் இருக்கும் எஸ்ட்லாந்து நாட்டிற்கு சென்ற பொழுது, இதுவும் ரஷ்யாவிற்கு அருகில் இருக்கும் நாடுதான். இந்த விமானம் A/1045 வெள்ளிக்கிழமை அன்று இரவு 9:35 அளவில் தரை இறங்குவதற்கு நெருங்கி கொண்டிருந்த வேளை இந்த விமானத்தினுடைய லொகேஷன் இடத்தை கண்டுபிடிக்கின்ற GPS தொழில்பட மறுத்துவிட்டது. இந்த GPS மீது கிழக்கு பிராந்தியத்தில் இருந்து இனம் புரியாத ஒரு வகையான லேசர் போன்ற ஒலி தொழில்நுட்பம் செயற்பட்ட காரணத்தினால் சட்டலைட்டில் இருந்து வருகின்ற GPS தொழில்நுட்பத்தினுடைய தகவல்கள் எதுவுமே கேட்காமல் GPS செயற்படாமல் போனது. இரவு நேரத்தில் விமானத்தை இறக்க வேண்டுமாக இருந்தால் விமானி நிச்சயமாக GPS உதவியுடன் தான் இறக்க வேண்டும். உலகத்தின் எல்லா விமானங்களிலும் டிராடர் சரியான முறையில் இருக்காது. சிறிய விமான நிலையங்களாக இருந்தால் GPS முறையே அதிகமாக இருக்கும். இந்த விமானத்தை உடனடியாக விமானி 2 தடவைகள் வட்டமிட்டு மறுபடியும் பின்லாந்து நோக்கி திருப்பி இறக்கி இருக்கின்றார். இதற்கு பின்னர் விவகாரம் மிக பெரும் விவகாரமாக மாறி பின்லாந்தில் இருந்து எஸ்ட்லாந்துக்கு செல்லுகின்ற விமானங்கள் மே மாதம் முழுவதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விமான சேவை நிறுத்துதலுக்கான காரணம் விமான பயணிகளினுடைய உயிர் ஆபத்து, விமானங்கள் மீது நடத்தப்படுகின்ற புது வகையான தாக்குதல்களினால் வரக்கூடிய சிக்கல்கள் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது இத்துடன் முடிந்துவிடவில்லை. இதே பிரச்சனை இந்த வழியில் சென்ற இன்னொரு பின்லாந்து ஏர்லைன்ஸுக்கும் ஏற்பட்டது. இந்த அதிசயம், மர்மம், GPS ஆகிய வழிகாட்டி மீது நடைபெறுகின்ற குறுக்கீடு தனியே விமானங்களுக்கு மட்டும் அல்ல, கார்கள், கப்பல்கள், விமானங்கள் என்று GPS பாவிக்கப்படுகின்ற சகல இடங்களிலும் இத்தகைய வேலையை செய்ய முடியும் என்றும் கூறப்படுகின்றது. இதன் பின்னணியில் இருந்தது ரஷ்யா தான் என்ற சந்தேகம் வெளியிடப்படுகின்றது. ஏனென்றால் இந்த சிக்னலை சீர்குலைக்கும் வேலையானது ரஷ்யாவினுடைய இரண்டாவது பெரிய தலைநகர் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் பகுதியில் இருந்து வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்ய போர் வெடித்த பின்னர் பால்டிக் பகுதி நாடுகளில் இது பாரிய பிரச்சனையாக ஏற்பட்டிருக்கின்றது. இதை GPS ஜெம்னிங் என்று கூறுகின்றார்கள். இது ஆள் தெரியாத, கண்டுபிடிக்க முடியாத தாக்குதல். ஆனால் மக்களின் உயிரோடும் விமான விபத்தோடும் தொடர்புடைய அச்சுறுத்தலாகும். இப்படியான செயல்களை சகித்து கொண்டிருக்க முடியாது என்று எஸ்ட்லாந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்குஸ் ஷுக்னா தெரிவித்தார். இதற்கு பெயர் நொய்ஸ் டிரான்ஸ்மீட்டர் என்று கூறப்படுகின்றது. சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கிலிருந்து இந்த அலைவரிசை செயற்படுத்தப்பட்டு சட்டலைட்டுகள் குழப்பப்பட்டு விமானங்கள் தும்பிகள் போல சுழற வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றார்கள் என்றும் இது பெருந்தொகையாக இப்பொழுது நடைபெறுவதாகவும் கூறப்படுகின்றது. எப்பொழுதுமே விமானிகளுக்கு GPS சிக்னலில் பிரச்சனை வந்தால் மாற்று ஏற்பாட்டை செய்வதற்கான பயிற்சி வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த மாற்று ஏற்பாடு GPS சிக்னலுக்கு பதிலாக டிராடர்களை பாவித்து கீழே இறங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற விமானங்களினுடைய GPS ஐ குழப்புகின்ற வேலை ரஷ்யாவினுடைய கலினின்கிராட் பகுதியிலிருந்து முன்னரும் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. பால்டிக் பகுதியில் கடந்த ஆண்டு நத்தாரிலிருந்து புத்தாண்டு வரை தொடர்ந்து இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும் விமான சேவை பிரிவுகள் தெரிவிக்கின்றன. ஆசியாவில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் படிக்க வேண்டிய பாடம். ஸ்பானிய பிரதமர் திடீரென தான் பதவி விலக விரும்புவதாக ஸ்பானிய நாட்டினுடைய மன்னர் பிலிப்பிற்கு சென்ற வாரம் அறிவித்தது தெரிந்தது. எதற்காக அறிவித்தார் என்றால், அவருடைய மனைவி பிகோனா கோம்ஸ் மீது ஊழல் வழக்கு தொடரப்பட்டது. தான் அல்ல, தன்னுடைய மனைவி மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட காரணத்தினால் தான் இனி பிரதமர் பதவி வகிப்பது நாகரிகம் அல்ல என்று ஸ்பானியாவினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் பதவி விலக முன்வந்தார். ஆனால் ஸ்பானிய மன்னர் அதை மறுத்தார். இருப்பினும் வழக்கு சரியாக நடைபெற வேண்டும், ஊழல் தொடர்பான வழக்குகள் விசாரிக்கப்பட்டு ஸ்பானிய பிரதமரனுடைய மனைவி மீது நடவடிக்கை எடுப்பதற்குரிய ஆதாரங்கள் போதியதாகவும் வலுவானதாகவும் இல்லை என்று நீதிமன்றம் கூறியதன் பின்னதாக தன்னுடைய பதவியை தொடர இருப்பதாக ஸ்பானிய பிரதமர் அறிவித்திருக்கின்றார். தான் ஊழல் செய்ததை விட தன்னுடைய மனைவி குடும்பத்தினர் ஊழல் செய்தாலே பதவியில் இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு நியமத்தை மேற்கு நாடுகளில் இருந்து ஆசிய நாடுகளினுடைய தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. பிரித்தானியாவினுடைய மன்னர் சார்ல்ஸ் III புற்றுநோய் என்று அறிவிக்கப்பட்டு அவர் கடமையிலிருந்து கடந்த சில மாதங்களாக விலகியிருந்தது தெரிந்தது. கடந்த மாசி முதல் அவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இங்கிலாந்தில் மிகச்சிறந்த புற்றுநோய்க்கான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இவருக்கான சிகிச்சை, சத்திர சிகிச்சை என்பன நடைபெற்றன. இதன் பின்னர் நேற்று செவ்வாய் மறுபடியும் சார்ல்ஸ் அவர்கள் தன்னுடைய பதவியை பொறுப்பேற்றிருக்கின்றார். நடைபெற இருக்கின்ற இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றி தினமாகிய டி-டே 80வது வருட கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வார் என்றும் மேலும் 4 முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்க இருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சென்ற ஆண்டு மே மாதம் இவர் மன்னராக பதவியேற்றது குறிப்பிடத்தக்கது. இவர் பதவி ஏற்ற பொழுது ஒருவர் அரச பணியில் இருந்து ஓய்வூதியம் எடுக்கின்ற காலத்தை கடந்து விட்டிருந்தார். இவருடைய தாயார் தொடர்ந்து பதவியில் இருந்த காரணத்தினால் இந்த பதவியிலிருந்து சாதனை படைக்கக்கூடிய இவருடைய இளமை காலத்தை இவர் இழந்தும் இருந்தார். இதனால் டென்மார்க்கில் உள்ள மகாராணியார் இதே நிலை தனது மகனுக்கும் வரக்கூடாது என்ற கருத்தின் அடிப்படையில் தன்னுடைய மகன் பிரெட்ரிக்கை இப்பொழுது மன்னராக இளம் வயதிலேயே நியமித்திருப்பது இதற்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.